ஹாய், இந்த பாருங்க, இப்போ காலையில் எழுந்து மாடு கஞ்சி வச்சு பால்லாம் கறந்துட்டு மாடு கட்டு வந்துட்டுங்க. புண்ணாக்கு போட்டு இப்போ வந்து சாணி வாரணுங்க. இப்போ வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பேர் மட்டும் ஹவுஸ் ஒய்ஃபான், ஒரு வேலை இல்லைன்னுவாங்க. ஆனால் காலையிலே வீட்டு வேலை செஞ்சு முடிக்கிறதுலேருந்து நைட்டு பத்து மணிக்கா வேலை இருந்துனே இருக்கும். ஆனால் இது பேர் ஃபஸ்ட்டு மாற்றணும், ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கக்கூடாது.
மாற்றிட்டாங்க.
மாற்றிட்டாங்களா?
Home maker.
Home maker அப்படின்னா என்ன? ஆ மோனி நீயே சொல்லு, வீட்டில் இருக்கிற பெண்ணுக்கு வேலை அதிகமாக இருக்குதா இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்.
ஆ நாங்களும் படிச்சிருந்தோன்னா நல்லா பெரிய பெரிய கம்பெனிக்கு போயிருந்தோன்னா இந்தமாரி சாணி வர வேலை இருந்திருக்காது. நீயே சொல்லு, தகுமா நாங்களாம் சாணி வரத்த? எப்போ இந்த நிலமை எங்களுக்கு மாறும் சொல்லுமா? மா மாறுமா மாறாதா சொல்லு சொல்லு.
<laughs>
இல்லை நீ ஏன் இந்த காலை வாட்டுக்கலாம்ல சாணியா? ம் ம் என்னது உன் ஃப்ரெண்டில் போய் போயிட்டாங்கம்மா?
ம் ம்
ஆ மோனி, என்ன ட்ரெஸ் எடுக்க போகிறோம்மா?
ஸ்ட்ரெயிட் பேண்ட் வாங்கலான்னு இருக்கேம்மா.
என்னம்மா
ஸ்ட்ரெயிட் பேண்ட்.
எவ்வளோ இருக்கும் துட்டு?
தெரியலம்மா.
சரி, அப்படியே இது வாங்கணும் சொன்னாங்கல்லாம்மா, கிளிப்லாம். இப்போ பேண்ட் வாங்கி கொடுத்தேன் மொத்தம் அந்த நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
மொத்த பேண்ட் இருக்குதா? அப்போ பேண்டே மொத்தம் ஓஞ்சிட்டு சொல்கிறேன்.
இல்லை இருக்கு.
இருக்கா? இல்லை என்ன சாப்பாடு செய்யணும் மதியம்?
எதனா.
எதனா கஞ்சி ஆகிக்கலாமா?
ம்
ம் அம்மா வேறு என்னன்னு தெரியல, கால் வலி அதிகமாக இருக்குது, நடக்கவே முடியல, ஒன்றும் முடியல. ஃபஸ்ட்டு சாணி வாரி கொட்டு நைட்டுக்கு வேறு கஞ்சி ஆகணும். சீக்கிரம் கஞ்சி ஆகிட்டு வா, சீக்கிரம் வா. நான் இது நான் என்ன பண்ணுற கடுக்கான்னு வாரிடுறேன். நீ என்ன பண்ணுற, தொடப்பத்தில் அந்த புள்ள பிரிக்கிறது.
சரி.
ம் இப்போ கொட்டா வந்து கொடுத்தாலும் இந்த கொட்டாக்கு போகிற வை பாருங்க மக்களே. அங்கே இது மட்டும் சாணி இல்லை, இவ்வளோ மட்டும் சாணி இல்லை, வந்து பாருங்க அங்கே எவ்வளோ சாணி இருக்குதுன்னு பாருங்க. மேய்து பாருங்க, எங்கள் கழுவுட்டி எங்கள் மாடு எல்லாம். இந்த பாருங்க, இந்த சாணி வாரினாங்க, இது கொட்டு வந்துடுறேன் வாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே பாருங்க தக்காளி செடி, குப்பையில் வந்து எவ்வளோ தக்காளி செடி முளைச்சிது பாருங்க வாங்க. இது பாருங்க குப்பை கொட்டுற இடம் தாங்க. இந்த தக்காளி வந்து பாருங்க, தக்காளி நல்லா பைத்துக்குது பாருங்க. அது பாருங்க, அது ஒரு தக்காளி பைத்துக்குது பாருமா, எவ்வளோ தக்காளி வச்சுக்குது பாருங்க. இதெல்லாம் வேஸ்ட்டு தக்காளி தாங்க. தக்காளி வந்து நாங்கள் வேறு சும்மா குப்பையில் போட்டது தான். குப்பையில் போட்டதுல இவ்வளோ விளையுதுன்னா நம்ம விளைச்சா எவ்வளோ வரும் பாருங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணுங்கள் ஆளுந்த ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. நான் அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் காமிக்கிறேன்.